நண்பர்களை நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தரலாம் ஃபர்ஸ்ட் டைல் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சைபர் இருபது செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஏழு எட்நூற்றி முப்பத்தி ஆறு ட்ரையல் நம்பர் வச்சு யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி முப்பத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி மூணு ஓகேங்களா நானூற்றி ஐம்பத்தி மூணுக்கு நம்ம பிசி பெஸ்ட்டு போல நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம் ஆனால் கொடுத்த நம்பர் வந்துருச்சு போர்டு மாறி ஏ போர்டில் உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாலாம் நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் செட் ஆகலை ஸோ நாற்பது சைபர் நாலு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு ஒரு நாற்பத்தி ஆறு ஒரு அறுபத்தி நாலு பாருங்கள் எல்லா நம்பர் கூடையுமே நம்ம வச்சிருக்கிறோம் ஆறாம் நம்பர் கூட வச்சுருக்கிறோம் ஏழாம் நம்பர் கூட வச்சுருக்கிறோம் ரெண்டாம் நம்பர் கூட வச்சுருக்கிறோம் சைபர் கூட வச்சுருக்கிறோம் நம்ம வைக்காது இந்த அஞ்சாம் நம்பர் கூட மூணாம் நம்பரை கூட ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிசல்ட்ல அஞ்சு மூணு வந்திருக்கு ஸோ அதனால் வந்து அந்த அஞ்சா நம்பரையும் இந்த மூணாம் நம்பர் நான் எடுக்கல நேற்று அடித்த நம்பர்லேருந்து எடுக்காதனால இன்றைக்கி டோட்டலாக நமக்கு அன்ஃபேர் ஆகிப்போச்சு இல்லைனா கண்டிப்பாக நேற்று அடித்த நம்பரையும் திரும்ப வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு செட் கூட மேட்ச் ஆகிருக்கும் நான் வந்து நம்ம கணக்கில் வராதனால நான் அதை எடுக்கல ஓகேங்களா டோட்டலாக இன்றைக்கி அன் மேச்சிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம வந்து நாலு சைவர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக தில்லுக்கு திட்டால் கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெட்டி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் வந்து ரிசல்ட் நானூற்றி ஐம்பத்தி மூணுக்கு நாலாம் நம்பர் வந்துருச்சு ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டுவர் தமிழாக கேரளா இல்லாற்றி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்வர்ண கேரளம் டிரா நம்பர் இருபத்தி எட்டுக்குண்டான கெசிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போய்டும் அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைமெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டேர்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் மூணு வந்து தொண்ணூற்றி ஏழு நாள் ஆகுது ஒன்று வந்து இருபத்தொம்பது நாள் ஆகுது இந்த மூணாம் நம்பர் எல்லா இடத்துக்குமே போகுது ஆனால் ஏ போர்டுக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது ஸோ ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சரிங்களா பிபோர்டில் ஒன்று வந்து பதினாலு நாள் ஆறு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு கூட வாய்ப்பு இருக்குது சீபோலில் ஒன்று வந்து முப்பது நாள் அஞ்சு வந்து இருபது நாள் ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது சீபோலில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டேரக்டில் பார்க்கும்போது நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எண்பது எண்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு சைபர் எட்டு சைபர் அஞ்சு சைபர் ஏழு ஐம்பது எழுபத்தி எட்டு எழுபது எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு சைபர் ஏழு எழுபது சைபர் அஞ்சு ஐம்பதுன்னு எடுத்துகிட்டு இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் விட்டுருங்க ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங் மேட்ச் ஆகிறதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனலை உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்லில் பார்த்திங்கன்னா ட்ரிக் வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ உங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டே இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்துருக்கோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட் பொறுத்தே நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது சைபர் நமக்கு மேட்ச் ஆகுது ஸோ எட்டு சைபர் நல்லா ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் ஸோ நம்ம கணக்கில் சைபர் எட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்துக்குவோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது கூகுளோட கேசிங்கும் ஏ கேசிங் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க ஆல் போர்டு எட்டு சைபர் உங்கள் கசிங்கில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஏன்னா பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் எடுத்துருக்குறோம் ஒரு அஞ்சா நம்பர் எடுத்துருக்குறோம் ஸோ அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பர் ஸோ அஞ்சா நம்பர் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா நேற்று தடிச்சிருக்காங்க ஸோ அதனால திரும்பவும் அஞ்சா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ வந்து ஏழா நம்பரை நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ ரெண்டு நம்பர்லேருந்து வந்து எதாவது ஒரு நம்பராவது உள்ள வரணும் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் அதில் திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் கொடுக்குறேன் ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்மில் த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் எழுநூற்றி எண்பது இரநூத்தி எண்பத்தி ஏழு ஏழுநூற்றி எண்பத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஏழுநூத்தி எட்டு எட்நூற்றி அஞ்சு எட்நூற்றி ஏழு எட்நூற்றி ஐம்பது இரநூத்தி எழுபத்தெட்டு எட்நூற்றி எழுபது எட்நூற்றி எழுபத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏழுநூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறோம் இன்னும் வந்து ஒரு பிசிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கு எப்படி வருங்குன்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது எஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆகுதுங்கிறது செக் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டோக்கு நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்னமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ